போற போற அந்த அண்ணன் விட்டா போறேன், நீ லைன்லேயே நில், நான் காய்ச்சி போட்டு சொல்றேன், என்ன மாதிரி உடனே அனுப்பு. சரியா நீ? அண்ணா
போம்டா வாடா.
எங்கேடா அண்ணா?
அண்ணா உள்ள படுத்துருக்குறான்டா.
உள்ள வரதுக்கானோ
என்னமே தீபாவளி கொண்டாடுங்கள்லாம்
கண்டறியா தீபாவளி. அவன் காசு அனுப்ப அனுப்பிக்கிறான் தீபாவளியா?
சொல்கிறேன்.
அண்ணன் அண்ணன் என்ன அவசரம் தெரியா படுத்துருக்கிறீங்க?
என்னடா என்ன பிரச்சனை?
அந்த அண்டை சொன்னீங்க அந்த வெளிநாடு இந்த காசு அனுப்பினா டக்குன்னு வருமாட்டு.
ஓ, டேப் டேப் ஆப்பில் அனுப்பினால் கதியாக வந்துடும்.
அந்த டெப் டெப்பில் அனுப்பினா காசு கூட வருமாட்டு இல்லை சொன்னீங்க.
ஓ
அது வந்து சொல்கிறேன் சொல்கிறேன் விளங்காமையில நிற்கிறான், இப்போ லைனில் நிற்கிறான். இந்த ஆப்பிள் இருக்க என்ன காசு அனுப்பினா சொல்லி வர்றீங்களே.
ஹலோ, ஓமண்ணா என்ன செய்யணுமண்ணா? டவுன்லோட் பண்ணிட்டீங்களோ?
உங்களுடைய தொலைபேசியில் Taptap Send என்று சொல்லக்கூடிய இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். அதன் பின்னர் அங்கே உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, அதே சமயம் உங்களுடைய இமெயில் அட்ரஸ், அதே சமயம் உங்களுடைய நீங்கள் பாவிக்கக்கூடிய தொலைபேசி இலக்கம் என்பவற்றை கொடுத்து அதை நீங்கள் முதல் பதிவு செய்து கொள்ள வேண்டும், ரெஜிஸ்டர் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு ஒரு இலக்கம் வரும். அந்த இலக்கத்தின் மூலம் நீங்கள் பதிவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து நீங்கள் இந்த ஆப்பிலே உங்களுடைய வங்கி கணக்கினுடைய அட்டையினை, அதாவது உங்கள் பணம் இருக்கக்கூடிய அல்லது நீங்கள் பணத்தை அனுப்ப விரும்பக்கூடிய அந்த வங்கி கணக்கினுடைய அட்டையினுடைய இலக்கங்களை இங்கே பதிவு செய்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் யாருக்கு எந்த நாட்டுக்கு பணம் அனுப்ப விரும்புகிறீர்களோ அவர்களுடைய தகவல்களை அங்கே பதிவு செய்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் எந்த விதமான மேலதிகமான கட்டணங்களும் இல்லாமல் உடனடியாகவே நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு சென்றடையக்கூடிய விதத்தில் நீங்கள் அனுப்பிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றதுனே இப்போ நீங்கள் கனடாவிலேருந்து அனுப்புறீங்களோ, கனடாவிலேருந்து அனுப்பிக்க நீங்கள் அனுப்புகிற காசை விட $20, 20 கனடியன் டாலர் வந்து கூட வரும். அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த ப்ரோமோ கோடுன்னு ஒன்று கேட்கும். அதில் நீங்கள் GL Tharshan அடிச்சுட்டு அந்த காசை அனுப்பிக்கல. இப்போ நீங்கள் $100 அனுப்பினீங்கன்னா $120 இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல ஆஸ்திரேலியாவிலிருந்து அனுப்பும் பொழுது 30 ஆஸ்திரேலிய டாலர்களும், ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அனுப்பும் பொழுது 10 யூரோக்களும், அமெரிக்காவிலிருந்து அனுப்பும் பொழுது 20 அமெரிக்கன் டாலர்களும், லண்டனில் இருந்து அனுப்பும் பொழுது 10 பவுண்ட்ஸ்களும், அதே போல துபாயிலிருந்து அனுப்பும் பொழுது மேலதிகமாக 25 திராம்ஸ்கள் உங்களுடைய முதலாவது பரிமாற்றத்தில் நீங்கள் மேலதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும்.
அப்போ சரிதானே என்ன இனி அனுப்புவீங்களானே? ஓகே
சரி அண்ணே, உடனே அனுப்பிவிடு காசையே. சரி சரி, நீ காசு அனுப்பினா அப்புறம் தீபாவளி உடுப்பெல்லாம் எடுக்க போகணும். சரி அண்ணா, உடனே வந்துட்டு காசு.
அதான்டாப்பா, டேப் டேப்பில் அனுப்பினா காசு உடனே வந்துடும். அதான் நான் மக்களே, நீங்களும் இந்த டேப் டேப் ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்க. உண்மையாகவே ஒரு நல்ல அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அனுப்புவதற்குரிய எந்த விதமான கட்டணங்களும் இதில் அறவிடப்படாது. அதோட மிக வேகமாக வந்து இந்த பணத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு உரிய ஆட்களுக்கு வந்து அனுப்பிக்கொள்ளலாம். அதோட உங்களுக்கு தேவையான பணத்தை எந்த விதமான கட்டணம் இல்லாமல், குறிப்பாக நான் முன்ன சொன்னது போலயே அந்தந்த நாடுகளுக்குரிய மேலதிக பணத்தை வந்து நீங்கள் முதல் முறை அனுப்புவர்களை பெற்றுக்கொள்ளலாம். இலங்கை அரசாங்கத்தினுடைய அனுமதியோடு நடக்கக்கூடிய இந்த டேப் டேப் ஆப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி.